எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பதினெட்டாம் தேதி, அதாவது ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை நாளன்று வரக்கூடிய தை அமாவாசை திருநாளில் நீங்கள் இதை மட்டும் செய்தால் போதும், நீங்கள் விரும்பும் சித்தர்களினுடைய தரிசனத்தை பெறலாம். உங்களுடைய வாழ்க்கையின் அத்துணை இடர்பாடுகளையும் உங்களினுடைய கையை பிடித்து கொண்டு சரி செய்யக்கூடிய பக்குவத்தை இந்த சித்தர்களினுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு அமையும். சொல்ல போனா ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு சித்தரை அவர்களினுடைய மானசீக குருவாக ஏற்று அவர்களை நாம் வழிபட வேண்டும். இன்னும் சொல்ல போனா சித்தர்களை ஏதாவது ஒரு சித்தரை நாம வந்து ஆஹ் வசீகரணம் செய்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா அந்த சித்தரனோட வழிகாட்டி எப்பயுமே நமக்கு இருக்கும். அது சித்தர்கள் அப்படின்னாவே குருமுகமானவர்கள் அப்படின்ட்டு பேர். குருவுக்கு பேர் தான் சித்தர்கள் அப்படின்ட்டு பேர். அதாவது மற்றவங்களுக்கு போதிக்கிறது, மற்றவர்களுக்காக பல விஷயங்களை செய்யறது, இது எல்லாமே குருவினுடைய அடையாளம். இந்த அதிசயங்களை எல்லாம் நிகழ்த்தியவர்கள் சித்தர்கள். நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா முதல்ல முதன்மையானவர்களா பதினெட்டு சித்தர்களை நாம சொல்றோம். ஆனா நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு எந்த சித்தர்களை காண வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த சித்தரை முதல்ல நீங்க தேர்வு செஞ்சுக்கணும். முதல்ல அவங்கள உங்களோட மானசீக குருவா தேர்வு செஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு அகத்தியர் அப்படின்னு அப்படிங்கிறவரை நீங்க உங்களோட மானசீக குருவா தேர்வு செஞ்சிட்டீங்கன்னா அவருடைய போட்டோ இருந்தா அவருடைய போட்டோ பூஜை அறையில வச்சு அவரை நீங்க முதல்ல மானசீக குருவா தேர்வு செஞ்சுக்கோங்க. அல்லது சட்டைமுனிநாதர், காகபுஜண்டர், அழுகுனி சித்தர், இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. அவர்களில் யாரேனும் ஒருவரை உங்களுடைய மானசீக குருவாக தேர்வு செய்து கொண்டு இந்த மந்திர பிரயோகத்தை வரக்கூடிய தை அமாவாசை நாளில் தொடங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அவர்களினுடைய தரிசனம் கிடைக்கும். அவர்கள் நேர்ல காட்சியளிப்பாங்கன்னு சொல்லப்படுது. அவங்க நேர்ல காட்சியளித்து மகனே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு உங்களுடைய குறையை நிச்சயம் தீர்ப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? சித்தர்கள் அப்படின்னாலே சித்தி பெற்றவர்கள்னு அர்த்தம். சித்தி பெற்றவர்கள் தான் நம்ம சித்தர்கள் அப்படின்னு அழைக்கிறோம். அஷ்டமா சித்துகள் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான சித்த சித்திகளை கற்றவர்களை நாம் சித்தர்கள் என்று சொல்றோம். அதுல முதன்மையானவர் அகத்தியர். இவரை போலவே திருமூலர், போகர், சிவவாக்கியர், அதே மாதிரி பட்டினத்தார், மச்சமுனி, கருவூர் சித்தர், கோரக்கர், அழுகினி சித்தர், காகபுஜண்டர், இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது எப்படின்னா சித்தர்கள் அப்படிங்கிறவங்க காயம் அதை வென்றவர்கள், அதாவது உடலை வென்றவர்கள் சித்தர்கள். அவங்களுக்கு அழிவு கிடையாது. அவங்க பாருங்க, ஜீவ சமாதி அடைவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த பூமியில அவங்க இன்னமும் வசித்து வருவதாக தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. சித்தர்கள் இன்னமும் இந்த பூமியில வசித்து வருவதாகவும் அவர்களுக்கு அழிவு இல்லை எனவும் அவர்களை யார் மானசீகமாக ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கு தங்களுடைய வ- வழிகாட்டுதலை கொடுப்பதாகவும் சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஜீவ சமாதியான இடம் என்று இருக்கிறது. அது கோயில்களாக இருக்கிறது. அந்த கோயில்களுக்கு நாம் செல்லும் போது தனித்தனியான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு சித்தர்களையும் வழிபாடு செய்யும் போது ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ உதாரணம் சொல்ல போனா திருவண்ணாமலை, சதுரகிரி போன்ற மலைகள்ல இன்னமும் சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக ஐதீகம் இருக்குது. பல பேருக்கு இந்த சித்தர்களினுடைய காட்சி தரிசனம் கிடைத்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதனால இதில் நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், எல்லாராலும் சித்தர்களை தரிசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, உண்மையான தூய மனதோடு அவர்களை காண வேண்டும் என்று முயற்சி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும். யாரா இருந்தாலும் சரி. எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்தி பண்றதுதான். சித்தர்களை ஆவாகனம் செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை நாம் சொல்லி அவர்களை அழைக்கும் பொழுது அவர்கள் மனமாற நமக்கு காட்சியளிப்பார்கள். நாம் விரும்பியதை விரும்பியபடி நமக்கு நடத்தி கொடுப்பார்கள்.
சரிங்களா? எந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கோடி முறை ஜபம் செய்கிறீர்களோ அந்த மந்திரம் சித்தியாகும் என்பது ஒரு ஐதீகம். பல பேர் கேட்பாங்க, ஒரு மந்திரம்னா சித்தினா என்னங்க அப்படின்னா, அந்த மந்திரத்தினுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் சித்தின்னு பேர். உதாரணத்துக்கு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்க ஒரு கோடி தாட்டி சொல்லிட்டீங்கன்னா, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்க அதுக்கப்புறம் ஒரு முறை சொன்னாலும் உங்களுக்கு அதுக்குரிய முழு பலனும் கிடைக்கும். இப்போ ஓம் நமச்சிவாய மந்திரத்தினுடைய பலன்கள் என்ன? எண்ணிலடங்கா பலன்கள். அதாவது அஷ்டமா சித்துகளையும் இந்த நமச்சிவாய மந்திரத்தின் மூலமாக ஆட்டுவிக்கலாம், மனதினை தெளிவுபடுத்தலாம், அதே மாதிரி வருங்காலத்தை தெரிந்து கொள்ளலாம், யமனையே வெல்லலாம் நமச்சிவாய மந்திரத்துக்கு. மாதிரி எல்லா மந்திரத்தையும் கோடி முறை ஜபம் செஞ்சீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். சரிங்களா? இப்போ நான் இப்ப சொல்ற இந்த ஒரு மந்திரத்தை பார்த்தீங்கன்னா காகபுஜண்டர் அருளினார் என்று சொல்லப்படுது. சித்தர்களில ரொம்ப ஒரு மிக முக்கியமான சித்தராக வருபவர் காகபுஜண்டர் அப்படின்னுட்டு அவர் அருளிய மந்திரம் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் இது. சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்றதுக்குன்னு முறை என்று இருக்குது. எல்லாராலையும் சொல்லிட முடியாது, எல்லாத்துக்கும் இது ஏற்புடையதாகவும் இருக்காது. முறையாக மூச்சுக்காற்றை பிரயோகம் செய்தால் மட்டுமே இந்த மந்திரத்தை உங்களால் சொல்ல முடியும். முறையா மூச்சு காற்றை யூஸ் பண்ணணும். அதாவது இந்த மந்திரம் ஃபர்ஸ்ட் நான் என்னன்னு சொல்றேன். ஓம் சிங் ரங் அங் சிங், இதுதான் இந்த மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை மூச்சுக்காற்றினுடைய உதவியோடு நீங்கள் பிரயோகம் செய்யணும். அதாவது ஓம் என்று சொல்லும் போது மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். பிறகு சிங் என்று உச்சரிக்கும் பொழுது மூச்சை வெளியில் விட வேண்டும். ரங் என்று உச்சரிக்கும் போது மூச்சை மீண்டும் உள்ளிழுக்க வேண்டும். அங் என்று சொல்லும் போது மூச்சை வெளியில் விட வேண்டும். மீண்டும் சிங் என்று உச்சரிக்கும் போது மூச்சை உள்ளிழுத்து கடைசியாக எதுவும் சொல்லாமல் மூச்சை வெளியே விட வேண்டும். இதே முறையில நீங்க மீண்டும் மீண்டும் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். புரியுதுங்களா? இதே மாதிரி நீங்க மீண்டும் மீண்டும் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். நீங்க வந்து அடுத்து கேட்பீங்க, எத்தனை நாளுங்க உச்சரிக்கணும்? நாற்பத்தி எட்டு நாட்கள் உச்சரிக்கணும். வரும் அமாவாசை தொடங்கி, வரும் அமாவாசை, அதாவது தை அமாவாசை தொடங்கி நீங்கள் தொடர்ச்சியா நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். அப்படி உச்சரிச்சீங்கன்னா உங்களுக்கு சித்தர்களினுடைய அருள் கிடைக்கும். ஏதாவது ஒரு சித்தரை மனசார நினைச்சிட்டு அந்த சித்தரினுடைய ஆஹ் என்ன சொல்றது, அந்த சித்தரனுடைய போட்டோ நீங்க முன்னாடி வச்சுட்டு அதை நீங்க ஆஹ் உங்களோட ஆழ் மனதில் பதிய வச்சுட்டு, எப்பயுமே ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை நீங்க ஆழ் மனதில் பதிய வச்சிடணும். அதே தான் சித்தர்களுக்கும். இப்போ நீங்க அகத்தியரை நீங்க இதை மூலமா வசீகரணம் செய்ய விரும்புறீங்க அப்படின்னா அகத்தியனுடைய போட்டோவை வச்சுட்டு அமாவாசை வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஃபுல்லாவே அமாவாசை திதி இருக்கு. சரிங்களா? அதாவது அமாவாசை திதி வந்து ஆஹ் எவ்வளவு நேரம் இருக்குன்னா பதினெட்டாம் தேதி காலையில ஒரு மணி இருபது நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் அதிகாலை ரெண்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை இந்த அமாவாசை திதியாகப்பட்டது இருக்கு. சரிங்களா? இந்த அமாவாசை திதி நேரத்திலே நீங்க எப்பனாலும் விடியற் காலையில பண்றீங்கன்னா விடியற் காலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள், மாலை நீங்க செய்றீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு மணிக்கு மேல பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு விரும்பிய சித்தரனுடைய புகைப்படத்தை முன்னாடி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மந்திரத்தை வந்து கோடி முறை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மந்திரம் சித்தியாகும். இப்ப நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், நாற்பத்தெட்டு நாள் சொல்ல சொல்றீங்க, ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லி நாங்க கோடி முறைய சொல்லி முடிக்கிறது அப்படின்னு கேட்டா, அமாவாசை நாள்ல நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திர வார்த்தைக்கும் லட்சம் முறை சொல்லிய பலன் கிடைக்கும். சரிங்களா? எப்பயுமே மந்திர ஜபங்களை அமாவாசை பௌர்ணமி நாள்ல சொன்னீங்கன்னா அது நூறு மடங்கு பலனை கொடுக்கும். சாதாரண நாள்ல ஒரு முறை சொல்றது இந்த அமாவாசை பௌர்ணமியில சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு பலன்களை கொடுக்கும். அதனாலதான் தை அமாவாசையில ஆரம்பிங்கன்னு சொன்னது. இது இடைப்பட்ட நாள்ல ரெண்டு பௌர்ணமி ரெண்டு அமாவாசை வந்துடும். இது தையோட சேர்த்து ரெண்டு அமாவாசை, அதே மாதிரி தை பௌர்ணமியோட சேர்த்து இன்னொரு பௌர்ணமியும் வந்துடும். ஸோ உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நாற்பத்தெட்டு டெய்லி நூத்தி எட்டு முறை பிரயோகம் பண்ணுங்க. கரெக்டா நான் சொன்ன அந்த மூச்சின் வேகத்துல பிரயோகம் பண்ணணும். அதாவது ஏன் இந்த மூச்சின் வேகத்தை நாம சொல்றோம் அப்படின்னு கேட்டா, மனிதனுடைய உடலை பக்குவப்படுத்துவது மூச்சு காற்று. சுவாசம் என்பது ஒரு மனிதனுக்கு சீரானால் இறைவனையே பார்க்கலாம். அஷ்டமா சித்துகள்ல காற்றை வந்து உணவாக்கி கொண்டு உட்கொள்ளும் சித்தியும் ஒன்று. காற்றுல எல்லாமே இருக்கு. பஞ்ச பூதங்கள்ல காற்று அப்படிங்கிற பூதம் வந்து மிக முக்கியமானது. ரொம்ப ஒரு அஹ் மாந்திரீகத்துல கையாளக்கூடிய ஒரு பூதம் இந்த காற்று பூதம். மந்திரங்களுக்கு உயிர் கொடுப்பதே காற்று தான். ஓசைகள் ஒலிகள் எப்படிங்க வருதுன்னா காற்று மூலமா தான் வருது. உங்களுக்கு காற்று வாயிலிருந்து வரலன்னா ஓசை வராது, ஓசை வரலன்னா சப்தம் வராது, சப்தம் வரலன்னா யாருக்குமே கேட்காது. அந்த அதிர்வுகளை கொடுப்பது காற்று. ஸோ இந்த காற்று, அந்த மந்திரங்களை நீங்க உச்சரிக்கும் பொழுது, சொல்லும் பொழுது உங்களுக்கு அந்த அந்த ஆஹ் மூச்சுக்காற்றை எப்படி பிரயோகம் பண்றீங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொன்னேன் இல்லையா, ஓம் என்று சொல்லும்போது எப்படி சொல்லணும், சிங் ரங் இப்படிலாம் சொல்லும்போது எந்த மாதிரியான நிலையில் நீங்கள் சொல்லணுங்கிறது மிக முக்கியம். அப்பதான் அந்த அதிர்வுகள் கரெக்டா வரும். அதிர்வுகள் கரெக்டாக வந்து உட்காரும் போதுதான் சித்திங்கிறது கரெக்டா வந்து உட்காரும். உங்களுக்கு அதிர்வு கரெக்டா வரல அப்படின்னா உங்களுக்கு சித்தி வந்து கரெக்டா இருக்காது. சரிங்களா? இதை வந்து நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல நிறைய பேர் இந்த அமாவாசை, அதாவது இந்த தை அமாவாசை நாள்ல இதை எப்ப செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லி கேட்பாங்க. காலை மாலை எப்படினாலும் செய்யலாம். பட் ரெகுலரா ஒரே டைமிங்ல செய்யுங்க. இப்போ இன்னைக்கு நைட் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதையே ரெகுலரா பண்ணுங்க. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாளும் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே நேரத்துல இந்த நாற்பத்தி எட்டு நாளும் நீங்க தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. சுத்தபத்தமா இருந்து இந்த இந்த மந்திர பிரயோகத்தை சொல்லி நீங்க வேண்டிக்கிட்டா நாற்பத்தி எட்டாவது நாள் சித்தர்கள் நேரில் காட்சி அளிப்பார்கள் என்று சொல்லப்படுது. நேர்ல காட்சி அளிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஒரு கடுமையான பக்தியின் மூலமாக தான் நாம் அவங்கள பார்க்க முடியும். அட்லீஸ்ட் நேர்ல காட்சி அளிக்கலாம் அப்படின்னாலும், அதாவது நம்மளோட மனதின் பக்குவத்தை பொறுத்து தான் நேர்ல காட்சி அளிக்கிறது, சொப்பனத்துல காட்சி அளிக்கிறது, சகுனங்கள் மூலமாக காட்சி அளிக்கிறது, இதெல்லாம் வரும். ஸோ உங்களுடைய பக்தி, உங்களுடைய மந்திர உச்சாரணத்தினுடைய வீரியம், இதை பொறுத்து சித்தர்கள் உங்களுக்கு நேரலையும் காட்சியளிக்கலாம், அல்லது சொப்பனத்தில் அதாவது கனவுகளையும் காட்சியளிக்கலாம், அல்லது சகுனங்கள் மூலமாக காட்சியளிக்கலாம். இப்போ இப்படி உங்களுக்கு சித்தியான வேட்டி விட்டுறாதீங்க. டெய்லி இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை சொல்லிக்கிட்டே வாங்க. ஏன்னா நாம் அதை சொல்ல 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 சொல்லதான் அந்த வீரியம் அதிகரிச்சுட்டே இருக்கும். பிறகு ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க வெளியே போறீங்க, அல்லது ஏதோ ஒரு உங்களோட வேலைக்காக வெளியே போறீங்கன்னா இது வந்து சக்சஸ் ஆகணும், சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சித்தர்கிட்ட கேட்டுட்டு நீங்க பார்க்கும்போது இதே ஒரு ரூபத்துல அந்த வேலை சக்சஸ் ஆகுமா ஆகாதா, அல்லது அந்த வேலை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு உங்களுக்கு சகுனங்கள் மூலமாக சித்தர்கள் அறிவுறுத்துவார்கள். அதாவது சித்தர்கள் உங்களுக்கு குருவாக இருந்து உங்களினுடைய வழிகாட்டியாக இருந்து உங்களுடைய கைகளை பிடித்து கொண்டு உங்களை வழி நடத்துவார்கள். சரிங்களா? ஏன்னா பல நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அப்பா துணை இல்லை, அம்மா துணை இல்லை, யாருமே எனக்கு இல்லைங்க, எனக்கு யாருங்க துணை அப்படிம்பாங்க. சித்தர்களை உங்களுக்கு துணையாக்கிக்குவாங்க. அவங்கள உங்களுடைய குருவாக, தகப்பனாக, கடவுளாக ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்களுடைய கையை பிடித்து கொண்டு உங்களை வழிகாட்டுவார்கள். சரிங்களா? இது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இதன் இது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம், காகபுஜண்டர் அருளிய சக்தி வாய்ந்த மந்திரம். இது சொல்லும் போது அடுத்த கேள்வி கேட்கலாம், பெண்கள் செய்யலாமா?
ஏன்னா பெண்கள் செய்யும்போது அவர்களுக்கான தீட்டு காலங்கள் என்று இருக்கும். அந்த தீட்டு காலங்கள்ல இந்த மந்திரங்களை சொல்லலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. சித்தர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே மந்திரம். அந்த மந்திரத்தினுடைய தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி மாதா. மந்திரங்களின் தலைவி காயத்ரி தான். அந்த தாயே பெண்ணா இருக்கும் பொழுது பெண்கள் ஏன் சொல்லக்கூடாது? ஆனா சில மந்திரங்களுக்கு விதிவிலக்குகள் உண்டு. பட் சித்தர்களினுடைய மந்திரங்களை சொல்லும் போது தாராளமாக பெண்களுக்கு தீட்டு காலமாக இருந்தாலும் கூட அவர்கள் அந்த சமயத்தில் கூட இந்த மந்திரத்தை பிரயோகம் செய்யலாம். எப்படிங்க பூஜை ரூம் போயிட்டு விளக்கு போட்டுட்டு எப்படிங்க சொல்ல சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் சங்கடமாக இருந்தா அன்னைக்கு மட்டும் நீங்க அந்த மூணுல இருந்து அஞ்சு நாள் மட்டும் விளக்கு போடாம நீங்க நார்மலா உக்காந்துக்கிட்டு நீங்க சொல்லலாம். நாற்பத்தெட்டு நாள் நீங்க தவறவே வேணாம். உங்களுக்கு தீட்டு ஆனாலும் கூட மனசுதான் காரணம். ஏன்னா சித்த மந்திரங்களுக்கு தீட்டோ, அதாவது அதாவது தீட்டு என்பது என்னன்னா இயற்கை தீட்டுக்கள், அதை ஒண்ணுமே பண்ணாது. குறிப்பா பெண்களுக்கு வர்ற இயற்கை தீட்டுகள்லாம் ஒண்ணும் பண்ணாது. எத்தனையோ முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் பணிவிடை செய்பவர்கள் அவர்களினுடைய ஸ்திரீகள், புரியுதுங்களா? அவங்களுடைய ஸ்திரீகள் தான் அவங்களுக்கு வந்து பணிவிடை செஞ்சு அந்த முக்திங்கிற நிலையை அவங்க அடையிறதுக்கும் பரபிரமத்தை அடைவதற்கும் அந்த பெண் என்னும் துணை தான் தேவைப்பட்டது. அதனால சித்த மந்திரங்களுக்கு பெண் என்ற விதிவிலக்கோ அந்த ஒரு உம் சொல்லக்கூடாதுங்கிற விதிவிலக்கு இல்லை. விளக்கு போட்டு பூஜை அறையில சொல்ல முடியாது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்க தனியான அறையில உட்காந்துட்டு நார்மலா சொல்லலாம். உட்காரும் போது கிழக்கு பார்த்து உட்காந்து சொல்லுங்க, அவ்வளவுதான். இந்த தீபம் வந்து அதாவது கிழக்கு பார்த்து உட்காந்தும் சொல்லலாம், வடக்கு பார்த்து உட்காந்தும் சொல்லலாம். கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றிக்கோங்க, சரிங்களா? அற்புதமான நலன்களும் பலன்களும் கொடுக்கக்கூடிய மந்திரம் இது. அவசியம் செய்து பார்த்து உங்களுக்கு சித்தர்களினுடைய சித்தியை அடைய வைத்து பலனடையுங்கள். இந்த வீடியோ இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.